હંડા ઉંદ નિકુતીજા કે મધુ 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 વના મધુ વના ઓકે આને કહેવાય મધુ વંદુએ નિર્ભો મધુ મધુ ઓકે આને મધુ વના મધુ વંદુ એ ઉંગે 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 કા હવે મત ઇત કુંડocond ઇત மாலினை மாலி மாலித மாலினை மாலைக்கு மாலினா புதார்த்த மாலி வித்தியுத்த மாலி அத்தியா வித்தியுத மாலை மகாராஜு ാലി മഹാശയ എന്ന് കേന്ദ്ര ರಕ್ಕೇನು ತಾಯಿ ಬಂಡಿರೋ ಗೊತ್ತಿ ಜಿ ರಕ್ಕ ಕನ್ನಡ ಕನಿಕಾ ಜನರ ಅರ್ಥ ಅಂಚಿತರ ಬೇರೆರುವಲ್ಲಿ ಮತ್ತದಪ್ಪೆ ಏನಾಗಲಿದೆ ಆಲೈಕರ್ತದೆ ಜಯ ವಿದ್ಯುನ್ಮಾನ ಜಯ ಅವಳ ಅಂದು ಘೋಷಣೆವಂತಂದ್ರೆ ಅಂಗದ ಅರ್ಥದಾನೆ ಹತ್ತು ಜನರನ್ನು ಉದ್ಧಾರ ಮಾಡ್ತಾರೆ ಆದ್ರೆ ಈ ಕೀರ್ತಿ ಈ ಪುನರ್ ಬರೆಯಲು ಸಾಧ್ಯ காலக்கேய்சோடிய புட்டு மனு பே ஜ பத்தருக்கேன் சந்தோஷடு துயர பக்தருக்கே பரவ ஏன் வைத்தி எடுத்த கிலோ வித அமர்ஜி மத்திய எட்ட க ಈ ಸೀತಾ ಉಳಿದು ಸ್ವಾಮಿ ಮುಂದೆ ಈ புருசோ துளைச்சி ஏற்று மத்த அஞ்சே இந்த என்னது தூரடா மூபோரி வந்துதெட்ட ஆனா காடக்னே ஆனா प्रश्த்துக்கு சரியா நின்திர உத்தரக்குறல அவங்க என்ன ஏரனது தூரடா சின்ன கிளம்புறு இந்த ஜகதார் சாமாரே பன்னாக சாதி சாமே திப்பு மாட்டியோங்க பனோம் மாரேரா அவா புடி இந்த ஏர் திக்குறா யானேன பாத்துறடா யானேன தூரடா நான் தூரவே பைதி நி ஆனா பாத்துறது கிண பண்ண திப்பு அதுக்கு நம்ம ஒட்டு சொல்ல குபமாடா கத்தி பத்தியா வர்சோ தித்த பத்தது புள்ளத பாடுற பத்த ஏ சூழியர் ஊரு வாவூருக்கே பாதாக்கா தீனி அந்த Unda nikku kuti jah. Ake okay, madu. Madu. Madu wana. Madu wana. Oke ane ni mana? Madu wana mandu. Iir e boko madu madu madu. Oke ni mana? Madu wana. Okay, madu wana mandu. okay ni mana? Mandu. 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 Mandu.

போதும் <laughs> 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 சரி

அவஜி துயி வெட்டிக பொறியல்லும்بيك அம்மா அங்க அந்தன் விதுர்மாலை மஹாராஜி யோமே ஏனெ क्विंटलவா மஹாராஜி தானா வம்சையوندரிக் 20 குத்தியராஜிஞ்சாப இন্তা அதோ ஜடு அதையா நானி வந்துருத்தே அம்மா ಕು ಎಲ್ಲಿ ಎಪ್ಪನಗೆ ಕುದ್ದಿತ್ತು ಸರಿಗಟ್ಟು ಊರು ಎಲ್ಲಿ ಎಪ್ಪನ ಉದ್ದ ಇಂತ ಕುದ್ದಿರ್ತಾರೆ ಯಾನೆ ಓ ದೇವರೇ ನೇನು ಕೆ

கொஞ்சம் உல்லாசம் அம கேர் பர் சை கையாச்சு சையா மரணம் அமிர்து அச்சு அக்கள பார்த்து அக்கள பர்னா நம்ம பார்த்த

ோடேவெல்ல முப்பூஜ் ரொக்கேரி அம்ம கடுகுன தாய கடை பொடியா என் அம்மா இன்றி சாவுக்கு கடவுள் என்ன அம்மா கண்ணு எங்க நல்லாந்தி அம்மா வந்தே பண்ணான்னு அம்மா வந்து பண்ணமான இருந்தேன் எட்டே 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 அங்கடா கரிய வந்து முக்கல லக்குல அன்னை ஜெர்மங்கடா எட்டி வந்து அன்னை இழுக்க பாக்க அம்மா ஊக்கே அன்னை இல்லை சிதர்னே தம்பரை அங்க கிளமே கல் பையனே அங்கே தம்மே அஞ்ச அம்மா பாக்குக்கு நிக்கே தம்மல்லுலே எங்க எங்க ஊரியே எங்க ஏல கல் பத்தி அஞ்ச அம்மா அம்மேரா அம்மா அம்மா நம்ம நடுவுல தான இங்க சாயே நடுவுல சாயே தானே பண்டா எங்கடலாம் போனேரே பிராயபத்தி <laughs> <laughs> அவின்னு தூத்து ஆ பொண்ண நினைச்ச கடைபடியா ஊரு கொடுத்து போடு மாதிரி ஊரு கொடுவீட்டு அர்த்தி நான் கடைப்பட்டுன நின்ன அம்மன் புதர் திப்தி தேவி திருவி கடைபுடியா மதால் பிராய்த்த ஊரு கொடுக்க ஊரு பேச கூட்டு பேல அடி போல அந்த கடப்பூரில் ஒருத்தர் புட்டதான

ியா அவங்க அய்யோ இன்னும் நான் மத்திய கடை கொடுத்தே வார்த்தைத்தீங்க நெங்கு கொடுத்த ஏன் ஏர் விஷயத்த

அஞ்சு நான் ஏழு ஊனித்தான் மொதல் தீர் பண்ணி அந்த ஆய்னாத்து பேக பரோடு பரப்பணும் திப்பண சமேத்த பரோடு ஆசீர்வாதம் அஞ்சல